கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் தலம் குடவாயில். திருவாரூரிலிருந்து ஒரு 20-23 கிலோமீட்டர், கும்பகோணத்திலிருந்தும் அதே அளவு தான், 20லேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் குடவாயில். இறைவன் பெயர் அற்புத நாமம் கோணேஸ்வரர், இறைவியின் பெயர் அருள்மிகு பெரியநாயகி. தலவிருட்சம் வாழை. இங்க சம்பந்தரும் பாடியிருக்கார், முருகப்பெருமானை அருணகிரியாரும் போற்றியிருக்கின்றார். இங்க இந்த தலம் பார்த்தீங்கன்னா காவிரி தென்கரை தலங்களுள் 94வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 157வது தலம். இந்த தலத்தில் குடவாயில் தானே பேரே இருக்கு, அதுக்கு ஏற்றவாறு ஒரு தல வரலாறே உண்டு. இந்த தலத்து விநாயகப் பெருமான் மிக மிக விசேஷம். கோச்செங்கோச்சோழனால திருப்பணி செய்த கோயில்களுள் ஒரு தலம் தான் இந்த தலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடர்வாயில் கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு குடவாயில் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷம். இவரை தான் அருணகிரியார் போற்றியிருக்கின்றார். குடவாயில் அதாவது இந்த உலகமே பிரளயத்தில் போயிடுச்சு. அப்படி பிரளயத்தில் போன உலகத்தை மீட்பதற்காக ஒவ்வொரு முறையும் பிரம்மன் மாறுவானாம். பிரம்மனுடைய ஆயுளை விட திருமாலுடைய ஆயுள் பெரியது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எண்ணிக்கையில் இருக்கின்றன. அப்படி புதிய பிரம்மன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கான மந்திரங்களையும் சூட்சமங்களையும் திருக்கடவூரில் இறைவன் அருளுவார். இது வந்து ஒரு செய்தி. இப்ப குடவாயில் ஏன் அந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த குடவாயில் அதாவது இறைவன் வந்து மறுபடியும் இந்த உலகத்தை உருவாக்குவதற்காக பிரம்மன் போய் இறைவனிடம் வேண்டும் பொழுது புதிய பிரம்மன் வந்துட்டார். இப்ப இறைவன் சொல்றாராம், சரி இப்ப நான் குடம் முழுக்க என்ன பண்றேன், படைத்தலுக்கான எல்லா தேவையான பீச்சாட்சரங்களையெல்லாம் வைத்து அந்த வெள்ளமால ஃபுல் வெள்ளத்தால உலகமே கடல் கோள் கொள்ளும் பொழுதுதான் சீர்காழியில இறைவன் தோணியப்பராக வந்து சில உயிர்களை எல்லாம் காப்பாற்றினார் என்பது வரலாறு. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சுத்தி இருக்க கோயில்களில் அழகா பிரளய காலம், அந்த பிரளய காலத்திலிருந்து எப்படி இந்த உலகமும் உயிர்களும் தோன்றியது அதற்கான சான்றுகளோடு தான் கும்பகோணம் குடமூக்கு ஆகட்டும், இந்த ஒரு தலம் குடவாயில் ஆகட்டும், தோணியப்பராகட்டும் எல்லாமே அமைந்திருக்கின்றது. இப்ப இந்த இடத்துல என்ன பண்றார் சுவாமி, பிறத்தல்குரிய எல்லா ரகசியங்களையும் படைத்தல் ரகசியங்களோடு ஒரு குடம் மிதந்து வருது. இந்த குடம் நான் அம்பு எய்துவேன். அப்படி எய்தும் பொழுது அந்த குடம் சிதறி எங்கெல்லாம் விழுகின்றதோ அங்கேயெல்லாம் வரப்போகும் புது உலகத்தில் வரப்போகும் உயிர்களுக்கு அங்கே கருணை உள்ளத்தோடு அவர்களை காக்க சுயம்புவாக தோன்றுவேன் அப்படின்னு இறைவன் வாக்கு கொடுக்கின்றார். எதனால்? பிரம்மனுடைய வேண்டுதலுக்கிணங்க. உடனே அந்த குடம் மிதந்து வருது. அப்படியே மிதந்து வரும் பொழுது வெள்ளத்துல ஒரு நாள் இறைவன் சொன்னதற்கு ஏற்ப தன்னுடைய அம்பை எடுத்து அந்த குடத்தின் மீது எய்துகின்றார். அப்படி எய்தும் பொழுது அந்த குடம் அப்படியே சிதறி குடத்தின் வாய் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த வாய் பகுதி விழுந்த இடம் இது குடவாயில். அதனால்தான் அந்த பெயர் கூட வந்தது. இந்த குடவாயில் அப்படின்ற தலத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் விநாயகரும் விசேஷம், முருகப்பெருமானும் விசேஷம். கோனேரி அப்பர் அப்படின்ற ஒரு பெயர்ல கோணேஸ்வரர் அப்படின்ற நாமத்துல இறைவன் இங்கே அருளாட்சி செய்கின்றார். திருவாரூருக்கு வந்தா, குடந்தைக்கு வந்தா ரெண்டுத்துக்குமே இந்த தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிங்காக இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற தலங்கள் அப்படியே குடந்தைக்கு அருகாமையில் வருது. திருவாரூரை சுற்றி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தலங்களுக்கு மேலே நம்ம தரிசனம் செய்து கொண்டே வந்தோம். அப்படியே இப்போ திருவாரூரிலிருந்து குடந்தை செல்லும் பாதையில் இருக்கும் குடவாயில் பாருங்களேன், பெயர் காரணம் தெரிந்து இறைவனை பற்றிய செய்திகளை தெரிந்து அந்த கோயிலுக்கு போகும் பொழுது அது இன்னும் விசேஷம். கோயிலுக்கு சென்றாலே விசேஷம், தேவார பாடல் பெற்ற தலங்கள் இன்னும் விசேஷம். இறைவனுடைய அந்த பெருமைகளையும் தல புராணங்களையும் தெரிந்து கொண்டு சென்றோம் என்றால் அது மேலும் விசேஷத்தை தெரிகின்றது. அப்படி புரிந்து செல்லும் பொழுது அந்த கோயிலில் இருக்கிற இறைவனோடு நமக்கு ஒரு தொடர்பு, கனெக்டிவிட்டி என்பது நம்மையும் அறியாமல் உருவாகும். அதனால் குடவாயில் வந்து இங்கு அருள் பாலிக்கும் பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி எல்லா வளமும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.